Welcome Bangalore to Salem. இன்றைக்கி கருப்பு மொச்சக்கொட்டையை வச்சு ஒரு குழம்பு வச்சுருக்கேங்க, சூப்பர் டேஸ்ட்டில். வெள்ளை மொச்சக்கொட்டை வந்து நாம் அடிக்கடி செய்வோம். இது கிடைக்கிறது ரேருங்க. இந்த மாதிரி இது கிடைச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் அயன் கண்டென்ட்டும் ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்குது. இது சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணணுன்ட்டு நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். இது பெங்களூர்லலாம் நிறைய கிடைக்குங்க. கிராமத்துங்களில் இது தான் இந்த மாதிரி கலரில் தாங்க மொச்சக்கொட்டையாக இருக்கும். இங்கே நம்ம சேலம் காந்தி மைதானத்தில் இருந்துச்சு. டக்குன்னு நான் வாங்கிட்டேன் இதை. இது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு சாப்பிட்டு. க ம கருவாடு போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து சின்ன உரலில் ஏன் போட்டேன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து வேக வச்சுட்டேங்க. அதோட கொஞ்சம் ஒரு க ஒரு கைப்பிடி அளவு தட்டைப்பயிரும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க. அதில் வந்து இப்போ கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டு நான் குழம்பு செய்யலான்ட்டு நினச்சிட்ருக்கேங்க. இன்றைக்கி கரண்ட் இல்லை. இன்றைக்கி கரண்ட்டு மூணு ஹவராக காணோம், என்னன்னு தெரியல. அப்புறம் அது சரி, பெரிய உரலும் இருக்குதுங்க, அதை வெளியே வச்சுட்டேன். பத்து வருஷமாக வாங்கி ஒரு தடவை கூட யூஸே பண்ணாத ஒரு உரல் வீட்டில் இருக்குதுங்க. நான் மிக்சி ஜார்லேயே அடை அரைக்கிறதுனால நான் இல்லைன்னா அம்மியில் அரைச்சிருவேங்க. ஈஸியாக எனக்கு அம்மி கரெக்டாக வரும். அதனால் நான் அதை யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. இப்போ வீட்டில் இருக்கிற சின்ன சீரக மிளகு இடிக்கிறதுக்காக வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் தான் இப்போ நான் தேங்காயும் அரைக்க போகிறேன். இப்போ இந்த வெந்த கொட்டையை அதில் போட்டு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை முதல்ல அரைக்க போகிறேன். இப்போ தக்காளி பழம் போட்டாச்சு. தக்காளி பழம் போட்டு ஸ்டவ் மேலே வைக்க போகிறேன். கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணியும் ஊற்றணுங்க. ஊற்றி வேகணும். காய் மட்டும் வெந்தால் போதுங்க. மிளகாத்தூள் வாசனையெல்லாம் போகணும் இல்லைங்களா. பிறகு பாருங்கள், இந்த கொட்டை வந்து நல்லா வேக வச்சுருந்தேங்க. சும்மா அப்படி இடித்து ஒரு அரை அரைச்சா போதுங்க. ஓரளவு இருந்தால் போதுங்க. ரொம்ப நைஸாக கூட தேவையில்லை. இப்போ இருக்கிற இந்த அர்ஜென்ட்டுக்கு இப்படியே இருக்கட்டும்னு ஓரளவு அரைச்சி அந்த பக்கம் வச்சுட்டேங்க. தேங்காய் துருவி வச்சுருந்தேங்க. அதை வந்து இதில் போட்டு ஒரு நல்ல ஒரு இடி இடித்து அப்புறம் அப்படியே உரலில் அரைக்கிற மாதிரி நான் அரைச்சிட்டேங்க. தேங்காயும் அதுவும் ஃபுல் ஃபில்லெல்லாம் கிடையாதுங்க, ஓரளவு பரவாயில்ல. இப்போதைக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தாங்க அரைச்சிருக்கிறேன். பாருங்கள் இப்படி அவ்வளோதாங்க. ஏதோ ஓரளவுக்கு இடிச்சிட்டு நான் மேனேஜ் பண்ணிட்டேங்க இன்றைக்கி. அப்புறம் வந்து இது புளியும் இருந்ததுங்க. அது இப்போ ஊற வச்சுருந்தேன். அந்த புளியும் கரைச்சி ரெடியாக வச்சுட்டேன். இதை உரல் இப்படியே கழுவிடலாம்னு சொல்லிட்டு அந்த உரல் மேலே உள்ளே மட்டும் கழுவி அந்த தண்ணியை தேங்காயில் ஊற்றியாச்சுங்க. இப்போது நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போது தேங்காவும் அந்த கொ கொட்டையெல்லாம் அரைச்சி இடித்து அரைச்சோம் இல்லைங்களா, அது எல்லாமே இதிலே போட்டாச்சு. அப்புறம் கரைச்ச புளி அதையும் இதில் சேர்த்தியாச்சுங்க. சேர்த்தி நல்லா ஒரு கலக்கு கலக்கியாச்சு. கொஞ்ச நேரம் தேங்காய் நல்லா வதங்கட்டும், பிறகு பார்க்கலாம். குழம்பு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்னு விட்டாச்சுங்க. இப்போது தாளிப்பு கொடுக்கறதுக்காக எண்ணெய் ஊற்றி வெந்தயம் கடுகெல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் பூண்டு நிறைய பூண்டு போட்டாச்சு. நல்லா ப்ரௌன் கலராக வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதை குழம்புல சேர்த்தியாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இது இந்த கருப்பு மொச்சக்கொட்டை கிடைச்சா அவாய்ட் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வா செஞ்சு சாப்பிடுங்க. அது கருவாடு போட்டு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.